ரேபரேலி தொகுதியில் Go Back ராகுல் காந்தி என கோஷமிட்டதால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. ஆறு மாநிலங்கள், இரண்டு யூனியன் பிரதேசங்களில் உள்ள நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளில் ஐந்தாம் கட்டமாக இன்று தேர்தல் நடக்கிறது. காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தான் போட்டியிடும் ரேபரேலி தொகுதிக்கு இன்று வருகை தந்தார். பீப்பலீஸ்வர் அனுமன் கோவிலில் சாமி தரிசனம் செய்த பின் வாக்குப்பதிவு நடைபெறும் சில வாக்குச்சாவடிகளை பார்வையிட்ட அவர் அங்கு வாக்கு செலுத்திய பொதுமக்களை சந்தித்தார். பாஜக ஆதரவாளர்கள் மற்றும் பொதுமக்கள் ராகுல் காந்திக்கு எதிராக Go Back ராகுல் காந்தி, ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷமிட்டனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. உடனடியாக ராகுல் காந்தி தனது வாகனத்தில் ஏறி புறப்பட்டு சென்றார்.